வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் ஒரு மந்திரத்தை சித்தி செய்வது எப்படி, அதான் இன்றைய தலைப்பு. பொதுவாகவே ஒரு மந்திரத்தை எடுத்தோம்னா 1,00,000 உரு கொடுத்தா அந்த மந்திரம் சித்தியடையும். அல்லது ஒரு மண்டல காலம் 48 நாள் தொடர்ச்சியாக ஒரு மந்திரத்தை உரு கொடுத்தா அந்த மந்திரமாகப்பட்டது சித்தியடையும். இதுதான் நம்ம வழிபாட்டு முறை. ஒரு மந்திரத்துக்கான சித்தி காலங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதுலேருந்து நாம் வந்து குறுகிய காலத்துக்குள்ளேயே ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணிக்க முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. எப்படின்னா ஒரு மாதத்தில் கூட ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணிக்கலாம். ஒரு வாரத்தில் கூட வழிபாடு செஞ்சு அந்த மந்திரத்தை சித்தி அடைய வைக்க முடியும். ஒரே நாளில் கூட ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணிக்க முடியும். அது சம்மந்தப்பட்டது தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இப்போ ஒரு மாதத்தில் ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணிக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த தெய்வத்தோட வழிபாட்டு மந்திரமாக இருந்தாலும் சரி, அது என்ன வகையான மந்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு மாதத்தில் சித்தி அடையலாம். 1,00,000 உரு கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. தினசரி 1008 உரு கொடுத்து ஒரு 30,000 உருக்கள்லேயே கூட அந்த மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணிக்க முடியும். அதுக்கான வழிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு முதல் நாளாக தொடங்கணும். அந்த எந்த தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு முதல் நாளாக தொடங்கி தினசரி 1008 உருவிதம் ஒரு மாத காலங்கள் உரு கொடுத்தா நிச்சயமாக அந்த மந்திரமாகப்பட்டது பரிபூரண சித்தி ஏற்படும். அடுத்தது ஒரு வாரத்தில் எப்படி ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வாரங்கிறது வந்து அதுவும் தேய்பிறை அஷ்டமியிலேருந்து தான் தொடங்கணும். அந்த மந்திரமாகப்பட்டது 1008 உருவம்லாம் கிடையாது. மொத்தமாக 40,000 உருக்கள். இந்த 7 நாளில் 40,000 உரு கொடுக்கணும். அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை மந்திர ஜபம் நம்ம அந்த உருவு வந்து எத்தனை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோராயமாக ஒரு நாளைக்கு 5714 உரு கணக்குக்கு. இறுதி நாள் அன்னைக்கு மட்டும் 5716, ஒரு 2 மந்திரம் சேர்த்து சொன்னால் 40,000 உருக்கள் வந்து சேரும். அந்த மந்திரமாகப்பட்டது சித்தி அடையும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து ஒரே நேரத்தில் சொல்கிறதுனாலும் நம்ம சொல்லலாம். 5714 ஒரே நேரமாக கூட சொல்லலாம். இல்லை 2 வேளையாக 3 வேளையாக கூட பிரித்து கூட நாம் அந்த மந்திரத்தை சித்தி அடைய வைக்கலாம். இது வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தொடங்கி தேய்பிறை சதுர்த்தசி அன்னைக்கு முடிக்கணும். பௌர்ணமிக்கு முதல் நாள் சதுர்த்தசி திதி வருதில் அன்னைக்கு முடிக்கணும். இந்த மாதிரி செய்கிறதுனாலையும் ஒரு மந்திரமாகப்பட்டது சித்தி அடையும். ஒரே நாளில் செய்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் தேய்பிறை அஷ்டமி அல்லது வளர்பிற அஷ்டமி, தேய்பிறை சதுர்த்தசி அல்லது வளர்பிற சதுர்த்தசி, எந்த சுக்லபட்சமாக இருந்தாலும் சரி கிருஷ்ணபட்சமாக இருந்தாலும் சரி, எந்த அமைப்பில் இருந்தாலும், ஆனால் இந்த ரெண்டே ரெண்டு திதிகளில் மட்டும் நம்ம சூரிய உதயத்துக்கு நேரத்தில் ஆரம்பிக்கணும். காலையில் சூரிய உதயத்தோடு ஆரம்பித்து மறுநாள் சூரிய உதயம் வரைக்கும் ஒரே மந்திரத்தை இடைவிடாது ஜெபிச்சு வந்தால் அந்த மந்திரமாகப்பட்டது சித்தியடையும். இது நம்ம சித்தர்கள் சொன்ன ஒரு வழிபாட்டு முறை தான். சூரிய கிரகணமோ அல்லது சந்திர கிரகணமோ, கிரகண நேரத்துலையும் ஒரு மந்திரத்தை சித்தியடைய வைக்கலாம்.
பொதுவாக இன்றைக்கி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து ஒரு அறகுறையான விஷயத்தை வச்சு ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டு அந்த கிரகண நேரத்தில் மந்திரம் சித்தி அடையலைன்னு எத்தனையோ பேர் கேட்குறாங்க. என்கிட்டயே நிறைய பேர் நேரில் கேட்டிருக்கிறாங்க. அது வந்து அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் இந்த கிரகண நேரத்தை தொடங்குற நேரத்தில் ஒரு மந்திரத்தை எடுத்து ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த கிரகணம் முடிகிறதோட வழிபாட்டை முடிச்சுக்கிடுவாங்க. அப்படி செய்கிறதுனால நம்மளுக்கு அந்த மந்திர சித்திங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்காது. கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடியிலேருந்தே மந்திரம் ஆரம்பிக்கணும். அதாவது ஒரு 1.5 மணி நேரம் முன்னாடி, இப்போ தோராயமாக 11 மணிக்கு கிரகணம் ஆரம்பிக்குது, 1 மணி வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கிறோமே, நாம் வந்து ஒரு 9:30 மணிக்கெல்லாம் அந்த வழிபாடை செய்ய ஆரம்பிக்கணும். எப்போ முடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 1 மணியோட முடியுதுன்னா ஒரு 2:30 மணி, அந்த மாதிரி ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த வழிபாடை ஜெபிக்க ஆரம்பித்து இடைவிடாது பரிபூரணமான ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பித்து செய்யணும். முழு நம்பிக்கை நம்மள்கிட்ட இருக்கணும். இருந்து செஞ்சால் அந்த கிரகண கால நேரத்தில் கூட ஒரு மந்திரமாகப்பட்டதை நம்மளால் சித்தி பண்ணிக்க முடியும். ஆனால் எல்லாராலையும் அதை செய்ய முடியாது. அதுக்கான ஒரு பிராப்தங்கிறத நிச்சயமாக வேணும். நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா இந்த கிரகண நேர வழிபாடுங்கிறது ஒரு 100ல் ஒரு 2 3 அப்படிங்கிற பேருக்கு தான் அந்த மந்திரங்கிறதெல்லாம் சித்தி அடையும். அவ்வளோ எளிமையில் நம்மளால் இந்த கிரகண நேர மந்திர சித்திங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் பண்ண முடியாது. அப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னா யாராக இருந்தாலும் நிச்சயமாக செய்யலாம். முழு மனதோட முழு நம்பிக்கையோட அந்த வழிபாடை செஞ்சுக்கிடலாம். அடுத்தது ஒரு மந்திரத்தோட ஏற்ற இறக்கத்தை பார்த்து நம்ம மந்திரம் ஜபிச்சா மந்திரம் சித்தி ஏற்படும். எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஒரு மந்திரம் வந்து இப்போ ஒரு நானே கொடுக்குறேன், ஒரு 10 நாளில் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா சித்தி அடையும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதை சொல்லி பார்த்துட்டு அந்த மந்திரம் அவர் சொன்னது நம்மளுக்கு சரியாக சித்தி அடையலை, அவர் போய் சொல்லிட்டார் அப்படின்னு கூட யாரும் நினைக்க வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மந்திரத்தை நாம் எடுத்தோம்னா சரியான ஏற்ற இறக்கத்தோடு ஜபிக்கணும். அதுக்கான முறைகளை நம்ம வந்து முதல்ல ஃபாலோ பண்ணணும். அதுக்கு மேலே நம்மளுக்கு அது அந்த மந்திரத்து மேலேயும் அந்த மந்திரத்துக்கு உண்டான தெய்வத்து மேலேயும் நம்மளுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கணும். பூஜையை சரியான முறையில் அனுஷ்டித்து கொண்டு போகணும். முதல்ல வந்து நம்ம அந்த தெய்வத்துக்குள்ளே பீஜம் இதில் இருக்குதா, நம்ம கொடுக்குற மந்திரத்தில் இருக்குதான்னு நம்ம கவனிக்கணும். இந்த தெய்வத்துக்கு இந்த பீஜம் போட்டால் எப்படி நம்மளால் சீக்கிரமாக அந்த தெய்வத்தோடைய தன்மையை நம்மளுக்குள்ளே இழுத்துக்கிறது. அதான் மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வத்தை வந்து பேரை சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்களோட பீஜத்தை சொல்கிறது எவ்வளோதோ சிறந்தது. இரட்டிப்பு பங்கு நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அதுதான் அந்த பீஜத்தோடைய ஒரு சக்தி. அந்த பீஜத்தை நம்ம போட்டு நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து சரியான முறையில் அந்த தெய்வத்துக்குள்ளதானாலும் நம்ம தெரிஞ்சு சொன்னோம்னா நிச்சயமாக அந்த மாற்றம் கிடைக்கும்.
இந்த இதுதான் மந்திரம் அப்படின்னு யாரோ சொல்கிறாங்கன்னா அதை வந்து எதிர்ச்சியாக எடுத்து செய்கிறான் அப்படின்னா அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. அது முதல்ல நம்மளுக்கு தெரியலைன்னாலும் தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த மந்திரங்கள் சரியாக இருக்குதா, இந்த தெய்வத்துக்குள்ளே பீஜம் இதுதானா, இந்த வழிபாட்டுக்குள்ளது இதுதானா. ஏன்னா இன்றைக்கி இன்டர்நெட்ல எல்லாம் போய் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு பேஜில் போய் பார்க்குறீங்க, இல்லை யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்க சொல்கிறதும் மந்திரங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஒருத்தங்க சொல்லையில் ஒரு மந்திரம் வந்து ஒரு ரெண்டு லைனு கூட இருக்கும், ஒருத்தங்க கொடுத்துருக்கிறது ரெண்டு லைனு கம்மியாக இருக்கும். இதனாலேயே பல பேருக்கு பல குழப்பங்கள், இதெல்லாம் உண்மையிலேயே அந்த மந்திரத்துக்கு இப்படி தானா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அதனால் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மந்திரத்தை சித்தி பண்ண பாருங்கள். ஏன்னா அவ்வளவு மெனக்கெட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் அதில் மெனக்கடுறீங்க. அதனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நம்மளுக்கு தெரிஞ்சால் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும், இல்லைன்னா இன்னொருத்தவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக ஒரு மந்திரத்தை சித்தி பண்ண பாருங்கள். அதுதான் எவ்வளதோ சால சிறந்தது. தொடர்ச்சியாக நம்ம பதிவை பொறுத்த வரைக்கும் என் அனுபவத்தில் உள்ளதை மட்டும்தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்ததோ இல்லை பிறருக்கு கொடுத்ததோ அதை வந்து பரிபூரணமாக அவங்களுக்கு சரியாகியிருக்கான்னு தெரிஞ்சு தான் நான் வந்து ஒவ்வொரு பதிவுமே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் கொடுக்குற மந்திரங்கள் பூரா எளிமையான விஷயமாகவே தான் இருக்குமே தவிர பெரிய சிரமங்கள் இல்லாமல் கூடுமான வரைக்கும் எவ்வளோத்துக்கு சிம்பிளாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி தான் பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், வேறு எதுவும் இந்த மந்திர வழிபாடு ரீதியாகவோ பதிவுகள் ரீதியாகவோ எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரீப்ளை பண்ணுறேன். மேலும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.